3 முறை முதலமைச்சராக இருந்த ஒருத்தர், ஜெயலலிதாவின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த ஒருத்தர், அதிமுகவில் கடைக்கோடி தொண்டனும் கூட உச்சபட்ச பதவியை பெற முடியும் அப்படின்றதை நிரூபித்து காண்பித்த ஒரு நபர் தான் முன்னாள் முதலமைச்சர் O Panneerselvam. அரசியல்ல இவர் எடுத்த முடிவுகளும் நகர்வுகளும் இவருக்கு மிகப்பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்திருச்சு. இதுதான் அரசியல்ல ஓபிஎஸ்க்கு கிளைமேக்ஸா இருக்கு. இனிமேல் அரசியல் வாழ்க்கையில OPS தொடர முடியாது, அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளும் விமர்சனங்களும் OPS நோக்கி எல்லாருமே வச்சுட்டு இருக்காங்க. தன்னை நம்பி வந்தவர்களுக்காகவாவது இவர் சரியான அரசியல் நகர்வுகளை எடுத்திருக்க வேண்டும். இவர் தொடர்ச்சியாக தவறான முடிவுகளையும் தவறான செயல்களையும் செய்து கொண்டே இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு அரசியலில் அனாதையாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு OPS எதிர்க்கக்கூடிய நிறைய பேர் சொல்றாங்க. பாஜக OPS எப்படியாவது NDA கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணதுல அந்த முயற்சி வெற்றி அடைந்துருச்சு. OPS கிட்டத்தட்ட சின்ன டீல் பேசி முடிச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்றது அதிகாரப்பூர்வமா இன்னும் வெளியில வரல. உண்மையிலேயே OPS அடுத்து என்ன பண்ண போறார் அப்படின்ற எதிர்பார்ப்பு அவரை நோக்கி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அதிமுகவின் முன்னாள் தலைவியும் முன்னாள் முதலமைச்சருமான அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி அந்த கட்சி எப்படிப்பட்ட விளைவுகளை சந்திச்சது, எவ்வளவு பிரச்சனைகள் தொடங்குச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா உண்மையிலேயே அந்த கட்சியிலிருந்து முதன்முறையாக கலக குரல் எழுப்பிய ஒருத்தர் தான் O Panneerselvam. அவர் போய் அம்மா ஜெயலலிதாவோட சமாதியில உட்கார்ந்து அங்க கொடுத்த பேட்டி தான் ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர வச்சது. அவர் கொடுத்த பேட்டிக்கு அப்புறம் தான் OPS பின்னாடி தான் எல்லாருமே அணிவகுப்பாங்க, சசிகலா பின்னாடி யாருமே போக மாட்டாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்த்துச்சு. ஆனா என்ன விஷயம் தெரியல, OPS பின்னாடி வெறும் 11 எம்எல்ஏக்கள் தான் போனாங்க. பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்தாங்க. பாஜக அவருக்கு சரியான நேரத்தையும் கால அவகாசத்தையும் கொடுத்தாங்க. ஆனாலும் OPS ஆல தன்னை நிரூபிக்க முடியல அப்படின்றத காண்பிச்சுட்டாரோ அப்படின்ற காரணத்தினால எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டாங்க. அவங்க உண்மையிலேயே பிஜேபியோட சப்போர்ட்டோட தான் ஏடிஎம்கே ஆட்சியை நடத்தினாங்க அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. அன்னையிலிருந்து OPS கட்சியை விட்டு வெளியில போனாரு, தர்ம யுத்தம் தொடங்கினாரு, வரிசையா மீட்டிங் போட்டாரு. அதுக்கப்புறம் ஆட்சி இருக்கணும், ஆட்சி வேணும் அப்படின்றதுனால எடப்பாடி வந்து OPS depend பண்ணாரு, OPS EPS depend பண்ணாரு. இவங்க ரெண்டு பேரும் சுமூகமா பேசி ஒரு முடிவெடுத்து, என்னை சார்ந்து என்னை நம்பி வந்தவர்களுக்கு நீங்க இந்த மாதிரி பதவிகள் கொடுக்கணும், எனக்கு இந்த பதவி கொடுக்கணும், நான் துணை முதலமைச்சராக இருக்கணும், அதையுமே ஒரு பொதுவெளியில போட்டு உடைச்சாரு. மோடி சொல்லி தான் நாங்க வந்து ஒன்றிணைஞ்சோம் அப்படின்னு OPS சொன்னாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எப்ப பார்த்தாலும் ஒரு கான்ட்ரவர்சிக்குள்ள அவர் சிக்கிட்டே இருப்பாரு. திடீர்னு ttv dhinakaran இவர் அன்னைக்கு ஆட்சியில இருக்கும்போது டிடிவியை கட்சியை விட்டு ஒதுக்கிட்டாங்க. ஆனா டிடிவி அவர் சந்திச்சாரு அப்படின்னு ஒரு அரசல் புரசலா தகவல்கள் வெளியில வந்துச்சு. உடனே இவர் என்ன சொன்னாரு, ஒரு வாரம் அமைதியா இருந்துட்டு 8வது நாள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஆமா, டிடிவி சார் நான் சந்திச்சேன் அப்படிங்கிறாரு. அதை தொடர்ந்து இந்த ஆட்சி முடிவுக்கு வருது. முடிவுக்கு வந்த உடனடியாக மீண்டும் எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்ட போது எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, OPS அதுக்கு ஒத்து வரல அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுனால EPS என்ன பண்றாரு, இவர் இருந்தா தானே நமக்கு பிரச்சனை, இவர் உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறோம்னு சொல்லி கட்சியிலிருந்து வெளியேற்றுறாங்க. ஆனா அன்னைக்கு வெளியேற்றி வந்ததுல இருந்து OPS என்ன பண்ணிருக்கலாம், கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவர் பண்ண மிகப்பெரிய தவறுகளை தான் எனக்கு எல்லாருமே சுட்டி காட்டுறாங்க.
EPS ஒரு பக்கம் துரோகம் பண்ணிட்டாரு, இவரை சேர்த்துக்கல, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா OPS பாஜக கொடுத்த சரியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டாரா, தன்னை நிரூபித்து காண்பித்தாரா அப்படின்னு கேள்விகள் கேட்டா அது உண்மையிலே மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் சந்தேகமாகவும் இருக்கு. அவர் பின்னாடி யாராவது தொண்டர் படை இருக்கிறாங்க, இல்ல மிகப்பெரிய எம்எல்ஏஸ் இருக்கிறாங்க, எம்பி இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்கன்னு கேட்டா யாருமே அவர் பின்னாடி அணிவகுக்கல. என்ன காரணம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேவை என்ன, அவங்க மனசை எப்படி பூர்த்தி செய்யணும் அப்படின்ற ஸ்மார்ட் கேம் தெரிஞ்சுக்கிட்டதுனால எல்லாரையும் உட்கார வச்சுக்கிட்டாரு, அதிகப்படியான பணத்தையும் செலவழிச்சார் அப்படின்னு ஊடகத்துல நிறைய தகவல்கள் வருது. ஆனா OPS உடன் இருந்து வெளியேறிய நபர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, OPS சரியான பாதையில பயணிக்கல, ஒரு கிளாரிட்டியே இல்லாம இருக்காரு. உண்மையிலே தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பிஜேபியின் பி டீம் யாருன்னு பார்த்தா OPS தான். அதை யாராலையும் மறுக்க முடியாது. NDA கூட்டணியில அவர் இருக்காருன்னே அவங்க டிக்ளேர் பண்ணல. ஆனா OPS தொடர்ச்சி என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நான் NDA கூட்டணியில தான் இருக்கேன், பாரத பிரதமருக்கு தான் நான் ஆதரவு கொடுப்பேன், BJP கூட தான் அலையன்ஸ்ல இருக்கேன் அப்படின்னு தனி மனிதனா அதிமுக இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமும் கூட அதையே சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்கும்ல, அவர் கூட இருந்த முக்கியமா மனோஜ் பாண்டியன்லாம் இவர் மிகப்பெரிய லீடர் ஆக்கணும்னு முயற்சி பண்ணாரு. ஆனா இவர் தொடர்ச்சியாக லீடர் போல நடந்துகிட்டாருன்னு கேட்டா நடந்துக்கவே இல்லை. எப்ப பார்த்தாலும் பாஜக முதுகுக்கு பின்னாடி போய் இவர் நின்னுக்கிட்டாரு. திடீர்னு டெல்லிக்கு பயணம் பண்றது, ஒரு கோரிக்கையை வைக்கிறது, கட்சிக்குள்ள எப்படியாவது சேர்த்து விட்டுருங்க, இவர் ஒரு நல்ல அரசியல்வாதி, நல்ல பக்குவப்பட்டவர், அனுபவம் உள்ளவர், என்ன பண்ணிருக்கணும், ஜெயலலிதா என்னை தான் தேர்வு செஞ்சாங்க, அம்மாக்கு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படும் போதெல்லாம் அம்மாவோட சாய்ஸா நான் தான் இருந்திருக்கேன், நான் நிரூபிச்சு காட்டுவேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு இவர் மக்களை நோக்கி போயிருக்கணும். இவர் தொடர்ச்சி என்ன பண்றாரு, நீதிமன்றங்களே நாடி நாடி போனாரு. அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாச்சு. இவரை வெளியேற்றினதுக்கு அப்புறமும் கூட 2024 மக்கள் வாக்கு செலுத்தல அதிமுகவுக்கு. ஆனா அதிமுக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ இல்ல எம்எல்ஏவோ எம்பியோ யாராவது ஒருத்தர் அவர் பின்னாடி அணிவகுத்தாங்களான்னு கேட்டா தெரியாது. எல்லாருமே EPS பின்னாடி தான் இருந்தாங்க. ஆனா OPSக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல பேர் ஆதரவு மக்கள் மத்தியிலையும் வரல, கட்சிக்குள்ளேயுமே வரல. இவ்வளவு நாளா நிரூபிக்காத OPS இப்போ திடீர்னு என்ன பண்ணியிருக்காரு, தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்றதுல அறிக்கை விடுவார். எப்ப பார்த்தாலும் அந்த லெட்டர் பேட்ல இருந்து அறிக்கை வரும். ஆனா இப்போ அதை கழகம்னு மாத்திருக்காரு, ரொம்ப சைலண்டா மாத்திருக்காரு. டிசம்பர் 23ஆம் தேதி ஒரு முக்கியமான அறிவிப்பை நான் வெளியிட போறேன் அப்படின்னு OPS சொல்லிட்டே இருக்காரு. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ள இணையாவிட்டால் நீங்க பாருங்க என்ன நடக்குது, புயல் வரும், சூறாவளி வரும் அப்படி எல்லாம் பேசிட்டு டிசம்பர் 15 தாண்டி நம்ம போயாச்சு. ஆனா இன்றளவுல எந்த ஒரு முடிவுமே அவர் அறிவிக்கல. இதுதான் இவரோட மிகப்பெரிய பிழை. இதனாலதான் இவர் கூட யாருமே இருக்கிறதில்ல. திடீர்னு ஆக்ரோஷப்பட்டு ஆவேசப்பட்டு ஏதாவது பேசிடுவாரு, அதுக்கப்புறம் யாராவது டெல்லியில இருந்து கூப்பிட்டு ஆஃப் பண்ணா அமைதியா போயிடுவாரு. தன்னுடன் இருப்பவர்கள் பேச்சை கேட்கறதே இல்லை அப்படின்ற புகார்களை கூட இருக்கிறவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. இவர் இதே போல அரசியல் செய்யும் போது என்ன ஆகும்னா, மக்கள் மத்தியிலும் சரி தன்னுடன் பயணிப்பவர்கள் மத்தியிலும் நம்பகத்தன்மை குறைஞ்சுக்கிட்டே வரும். அதுதான் OPS கிட்ட மிகப்பெரிய டிராபேக் இருக்கு. இப்ப என்ன பண்ணியிருக்காரு, வைத்தியலிங்கம் அதே மேடையில சொல்றாரு போன ஆலோசனை கூட்டத்துல, நாங்க வந்து ஒரு கட்சியை துவங்க போறோம், ஒரு கழகமா மாத்த போறோம்னு. அது போல இப்ப கழகமா இவர் மாத்திட்டாரு. இதுல இருந்து விசாரிச்சு பார்க்கும்போது தகவல்கள் என்ன வெளியில வருதுன்னா, நயினார் நாகேந்திரன் டெல்லி போனதுக்கு அப்புறம் தான் இவர் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. வெகு விரைவில் O Panneerselvam NDA கூட்டணிக்குள்ள வருவாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த இடத்துல ஒரு சின்ன ட்விஸ்ட் என்ன இருக்குன்னா, ttv dhinakaran வந்து OPS கூட ரொம்ப நெருக்கமா டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. டிடிவி தினகரனுக்கு மீண்டும் NDA கூட்டணிக்குள்ள வருவதற்கு விருப்பமே இல்லை. ஏன்னா போற இடமெல்லாம் அவர் தெளிவா சொல்லிட்டாரு, EPS அப்படின்ற ஒரு நபர் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரை அந்த கூட்டணிக்குள்ள நான் வரமாட்டேன் அப்படின்னு. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா EPS வச்சு தனியெல்லாம் கரை சேர முடியாதுன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ttv dhinakaran, OPS இன்னும் முக்கிய கட்சிகள் எல்லாரையும் சேர்த்தாதான் நம்ம ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா டிடிவி ரொம்ப தெளிவாக காய் நகர்த்துகிறார். அவரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மிகப்பெரிய அங்கீகாரமும் வரவேற்பும் வேண்டும், அப்ப நம்ம விஜய் கட்சியை தேர்வு செய்வோம் சொல்லி டிடிவி வந்து TVK தான் விரும்புறாரு அப்படின்ற தகவல்கள் இப்ப வெளியில வந்துட்டு இருக்கு. அதனால ஓ பன்னீர்செல்வத்தை கிட்டத்தட்ட கன்வின்ஸ் பண்ணி எப்படியாவது TVK பக்கம் இழுத்தரலாம், நீங்க கழகமா மாத்துங்க, நம்ம அப்படியே போய் அதை விஜய் கூட இணைச்சுக்குவோம், நம்ம கூட்டணி போயிருவோம் அப்படின்னு அவர் சொன்னதா தகவல்கள் வெளியில வருது. ஒன்னு ரெண்டே வாய்ப்பு தான், OPS NDA கூட்டணிக்குள்ள தனி கட்சி துவங்கி போவாரு, இல்ல எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடத்துல நான் போக மாட்டேன், என்னை அவர் அவமானப்படுத்திட்டாரு, அதனால நான் விஜய் பக்கம் சாய போறேன் அப்படின்னு OPS முடிவெடுத்தா ttv dhinakaran ஓ பன்னீர்செல்வமோ TVK பக்கம் போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. விஜயுமே அதை தான் விரும்புறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் மூத்த உறுப்பினர் செங்கோட்டையன் என்னைக்கு போய் சேர்ந்தாரோ அவர் டிடிவி OPS கூட எவ்வளவு நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு நபர்ன்றது நமக்கு தெரியும். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஜனவரிக்குள்ள பல பேர் இந்த கட்சிக்குள்ள நான் இணைத்திருவேன், அதையும் தாண்டி கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இப்ப வெளியில சொல்ல முடியாது, பல விஷயங்கள் நடக்கலாம், அரசியலில் எதுவும் நடக்கலாம் அப்படின்னு ஒரு ட்விஸ்டை வைக்கிறாரு. இதுல இருந்து என்ன ஒரு விஷயம் தெளிவா புரியுது அப்படின்னா, OPS தன்னோட தவறான முடிவுகள்னால தான் இன்னைக்கு தனியா நிக்கிறாரோ அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்கல, கூட இருக்க எல்லாருக்குமே சந்தேகமா அவர் கொடுத்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் துரோகம் பண்ணாரு, கட்சி அபகரிச்சாரு, அந்த கட்சியில ஒரு இந்த சீட்டுல உட்காந்துக்கிட்டு நகர மாட்டேங்கிறாரு, யாரை அனுசரிச்சு போக மாட்டேங்கிறாரு. இதையெல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது, அதை மறுத்தும் பேச முடியாது. ஆனா ஓ பன்னீர்செல்வம் களத்துல இறங்கி மக்களோட மக்களை நின்றுக்காரான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. திடீர்னு ஒரு மாநாடு போட்டாரு, இது போல இன்னும் மண்டல மாநாடு, 5 மாநாடு, 6 மாநாடு, இங்க இருக்கக்கூடிய கூட்டத்தை பாத்தீங்களா அப்படின்னு பேசினாரு. பேசிட்டு மனோஜ் பாண்டியனை வெளியே போனதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாரு, தன்னிச்சையா முடிவெடுக்கிறாரு, அவரா போய் பாஜக கூட கலந்து ஆலோசிச்சு பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி இவர் போறாரு, இவர் எப்படி நம்ம லீடரா ப்ரொமோட் பண்ண முடியும் அப்படின்ற வருத்தத்துல தான் மனோஜ் பாண்டியனே வெளியில போனார் அப்படின்ற தகவல்களுமே இருக்கு. இப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உண்மையிலே தவெக பக்கம் போவாரா இல்ல NDA பக்கம் போவாரா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. OPS ஒருவேளை NDA பக்கம் போனார்னா மீண்டும் ஒரு முறை மரியாதை இல்லாத மாதிரி தான் அவரை நடத்துவாங்க. ஆனா தவெக பக்கம் போனா மிகப்பெரிய அளவில் அவருக்கு வரவேற்பு இருக்கும், அந்த சீனியாரிட்டிக்கான மரியாதை இருக்கும். எனவே ஓ பன்னீர்செல்வம் அரசியலில் எந்த பக்கம் போகணும் அப்படின்றது அவர் தான் முடிவெடுக்கணும். 2026 தேர்தல் திமுகவோ அதிமுகவோ தவெகவா இப்படி எண்ணற்ற எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தல் அவரோட அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரையா இல்லை தொடக்கமா அப்படின்றத அவரோட தொண்டர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இதுக்கு அடுத்து OPS எந்த மாதிரியான தெளிவான முடிவை எடுக்க போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.